தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்து கொள்ள ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர்வது மட்டுமின்றி சேனலின் தரம் உயர கமெண்ட் செக்ஷன் பகுதியில் உள்ள ஹைப் என்ற பட்டனையும் தொட்டு தங்களது ஆதரவை தர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற உடல் வாகினையும் சற்று வட்ட வடிவ சாந்தமிகு முக அமைப்பில் கவர்ந்திழுக்கும் மீனை போன்ற அமைதியான விழிகளையும் தன்னகத்தே கொண்டவர்தான் நடிகவேள் எம் ஆர் ராதாவின் காதலுக்கும் அன்பிற்கும் உரிய மனைவியான தற்போது மறைந்து போன கீதா ராதா ஆவார். பிரபல கலை நாயகியர்கள் ராதிகா மற்றும் நிரோஷாவின் பாசத்திற்குரிய அன்னை, நடிகர்கள் சரத்குமார் மற்றும் ராம்கியின் அன்பு மாமியார். எப்பேற்பட்ட கலை பின்புலத்தை தன்னுள் உடையவரான Geetha அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், சிறு வயதிலேயே தாயாரை இழந்த துயர்மிக்க நிலை, இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர் எதற்காக தமிழகம் வந்தார், தமிழ் திரை உலகில் ஹீரோயினாக கால்பதிக்க வேண்டியவர் எப்படி எம் ஆர் ராதாவின் மனைவியர்களில் ஒருவரானார், எம்ஜிஆர் சுடப்பட்ட விவகாரத்தில் கைதாகி எம் ஆர் ராதா சிறை சென்ற போது சந்தித்த துயர்கள் என்னென்ன, தனது பாசமிகு பிள்ளைகளை பெரும் அரவணைப்பில் வளர்த்தெடுத்த சூழல், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் கூறும் வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்து ஆறாம் தேதியன்று இந்தியாவின் அண்டை நாடாம் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட சிங்களமும் தமிழும் காதலாக கலந்த கிறிஸ்துவ பெற்றோருக்கு இரண்டாவது கடைக்குட்டி செல்ல மகளாக பிறந்தவர்தான் கீதா ஆவார். சற்று வசதி படைத்த குடும்பத்தின் பாச மகளான கீதாவுடன் மார்க் என்ற மூத்த சகோதரர் ஒருவரும் உடன் பிறந்தவராவார். இவ்வாறு பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் அண்ணனின் பாச பிணைப்பினாலும் வளர ஆரம்பித்த கீதா அவர்கள் தான் பிறந்த சொந்த ஊரிலேயே தனது ஆரம்ப கல்வியை இனிதே தொடர்ந்தார். பள்ளியில் படிக்கும் நாட்களில் இயற்கையிலேயே கலையின் மீது ஆர்வம் கொண்டவரான கீதா அவர்கள் கல்வியில் மட்டுமின்றி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளிலும் முதன்மையான மாணவியாகவே விளங்கி வந்தார். இதன் பேரில் எண்ணற்ற பரிசுகளையும் பாராட்டினையும் வென்று வந்த மாணவி கீதா அவர்களின் வாழ்வின் வேதனையாக பாசத்திற்குரிய தாயார் காலத்தால் மரணித்துவிட, இதன் பின்னர் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், தனக்கும் ஒரு வாழ்க்கை துணை அவசியம் என்ற உறவுகளின் வற்புறுத்தலின் பேரில் தந்தையானவர் மறுமணம் புரிந்து கொள்ள, இதன் பேரில் ஸ்டான்லி, சிரில், ராஜன் என்ற மூன்று மகன்களும் லலிதா மற்றும் ராணி என்ற இரு மகள்களும் பிறந்தனர்.
இதன் அடிப்படையில் உடன்பிறப்புகளை அதிகளவு கொண்டவராக வாழ்க்கைச் சூழலில் மாறிப்போன Geetha அவர்கள் இன்டர்மீடியட் படிப்பை முடித்துவிட்டு வழக்கறிஞராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் பொருட்டு அக்கல்வியை தொடர்ந்து வந்த வேளையில் உடன் பிறந்த அண்ணன் மார்க் அவர்கள் உயர் படிப்பின் காரணமாக லண்டன் மாநகருக்கு செல்ல வேண்டிய நிலை உருவானது. இதன் பின்னர் வீட்டின் மூத்த மகளாக விளங்கிய கீதாவானவர் தனது குடும்பம் மற்றும் பணிச்சூழல் காரணமாக தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணப்பட்டார். இவ்வாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் முதன் முதலில் சென்னை வந்தவர் தனது கல்விக்கேற்ற பணியை தேர்வு செய்து மேற்கொண்டு வந்த வேளையில் பார்ப்பதற்கு சர்வ லட்சணங்களுடனும் மறைந்த கலை நாயகி புஷ்பலதாவை பிரதிபலிக்கும் வகையிலும் மிக அழகாக காட்சி அளித்தவரை சும்மா விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? இதன் பேரில் Geetha அவர்களை சினிமாவானது தன் பால் வரவேற்றது எனலாம். சிறு வயதில் கல்வி கற்கும் காலத்தில் எண்ணற்ற கலை நிகழ்ச்சிகளில் தனது பங்களிப்பை தந்து பரிசுகளை வென்ற Geetha அவர்கள் நண்பர்கள் மற்றும் நலன் விரும்பிகளின் வற்புறுத்தலின் பேரில் சரி முயன்றுதான் பார்ப்போமே, இல்லையெனில் இருக்கவே இருக்கிறது படித்த கல்விக்கான வேலை என்ற ரீதியில் கலை உலகில் கால்பதிக்க ஆயத்தமானார். இதனைத் தொடர்ந்து பழம்பெரும் கலை நாயகி Anjali devi அவர்களின் நட்பிற்கு பாத்திரமான Geetha அவர்கள் அஞ்சலி தேவியின் அஞ்சலி பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தால் வேதாந்தம் ராகவையா இயக்கத்தில் Geminiganesan நடிப்பில் வெளியாகவிருந்த மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக கதையின்படி மச்சக்கண்ணி என்ற இரண்டாம் நாயகி மற்றும் வில்லி கதாபாத்திரத்தை ஏற்று அறிமுகமாகவிருந்த வேளையில்தான் காலம் தனது ஆட்டத்தை ஆரம்பித்தது எனலாம். இத்திரைப்படத்தில் அரசவையின் ராஜகுரு மற்றும் மந்திரவாதி கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த நடிகவேள் எம் ஆர் ராதாவின் அறிமுகம் கீதாவிற்கு கிட்ட, இதனைத் தொடர்ந்து படப்பிடிப்புக்கு வந்து நடிப்பின் ஒத்திகை பணிகளில் ஈடுபட்டு வந்த வேளையில்தான் எம் ஆர் ராதாவுடனான அறிமுகம் நட்பாக மலர்ந்து பின்னர் நாட்களில் அது காதலாக உருவெடுத்தது எனலாம். சுமார் முப்பத்தி இரண்டு வயது மூத்தவர் என்பது மட்டுமில்லாமல் உறவினர்கள் மற்றும் பெரியோர்கள் பார்த்து மணமுடிக்கப்பட்ட சரஸ்வதி அம்மாள் என்ற மனைவியும், இதனைத் தொடர்ந்து சரஸ்வதி அம்மாளின் தங்கை தனலட்சுமி அம்மாளையும் மணமுடித்து எம் ஆர் ராதா வாழ்ந்து வந்த வேளையில் மேலும் தன்னுடன் இணைந்து நாடக உலகில் நடித்த தஞ்சாவூரைச் சேர்ந்த பிரேமா அம்மாள் மற்றும் அவரது தங்கை ஜெயாம்மாள், கும்பகோணத்தைச் சேர்ந்த பேபி அம்மாள், பாசமலர் திரைப்படத்தின் மகாவில்லி பி எஸ் ஞானம் மற்றும் திரை உலகில் தோன்றி நடித்து வந்த ரமணி அம்மாள் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற துணைவியர்கள் இருந்த நிலையில்தான் கணவர் திலகமாக தன்னுடன் வாழ்க்கை பயணத்தில் பயணித்த அனைவரிடமும் பாரபட்சமின்றி காதல் மழை பொழிந்ததுடன் யாருக்கும் எவ்வித பிரச்சனைகளும் இன்றி மிகுந்த அனுசரணையுடன் ஒரு கணவருக்குரிய அத்துணை கடமைகளையும் பூர்த்தி செய்து நடு நாயகமாக பயணித்ததில் எம் ஆர் ராதாவுக்கு நிகர் எம் ஆர் ராதாதான் என்றால் அதை கண்டிப்பாக மறுக்க முடியாதுதான்.
இப்பேற்பட்ட மாபெரும் குடும்பஸ்தனாக மன்னரை போன்று வாழ்ந்து வந்த எம்ஆர் ராதா அவர்களுக்கு படித்த பெண், நுனிநாக்கு ஆங்கிலம் என நவநாகரிக மங்கையாக மட்டுமல்ல, ஒரு ஹீரோயினுக்குரிய அத்துணை அம்சங்களையும் தன்னகத்தை கொண்டு விளங்கிய Geetha அவர்களை பிடித்து போனதில் ஆச்சரியம் இல்லைதான். காதல் மன்னன் ஜெமினி கணேசனை விட காதல் சக்கரவர்த்தியாக விளங்கிய நடிகவேள் எம்ஆர் ராதா வெளிப்படுத்திய பாச மழையால் அகமகிழ்ந்து போனார் Geetha என்றுதான் கூற வேண்டும். காதலுக்கு கண்ணில்லை என்பார்களே, அதை மெய்ப்பிக்கும் வகையில் எம் ஆர் ராதாவை விட சுமார் முப்பத்தி இரண்டு வயது மிக இளையவரான Geetha அவர்கள் எம் ஆர் ராதாவின் மனைவியாக காதல் வாழ்வில் பயணிக்க மனதளவில் விரும்பியதால் அவருடைய ஹீரோயினுக்குரிய சினிமா பயணம் முற்று பெற்றுதான் போனது எனலாம். இதன் பின்னர் Geetha அவர்கள் ஏற்று நடிக்க வேண்டிய மச்சக்கண்ணி என்ற கதாபாத்திரத்தை ஜெயந்தி அவர்கள் ஏற்று ஆதி நாராயணராவ் இசையில் தஞ்சை என் ராமையா தாஸ் பாடல் வரிகளில் எஸ் ஜானகியின் வசீகர பின்னணியில் ஒலித்த இந்த வாலிபமும் வானவில்லு என்ற பாடலுக்கு ஆடி பாடியதுடன் திரைப்படத்தின் வில்லியாக தோன்றி ரசிகர்களின் பெரும் மனம் கவர்ந்திருப்பார். இத்திரைப்படத்தில் Geetha அவர்கள் நடித்திருந்தால் தமிழ் திரை உலகிற்கு ஹீரோயின் ஒருவர் கண்டிப்பாக கிடைத்திருப்பார். எம் ஆர் ராதாவின் காதல் மற்றும் காலத்தின் சூழல் அவருடைய திரை உலக பிரவேசத்தை மாற்றி போட்டுவிட்டது என்றே கூற வேண்டும். இவ்வாறாக Geetha அவர்களின் திரைப்பயணம் காணல் நீராக இறுதி வரை நிறைவேறாமல் தான் போனது. இதனைத் தொடர்ந்து எம் ஆர் ராதாவின் காதல் துணைவியாக வாழ எண்ணம் இல்லாமல் மனைவியாகவே வாழ நினைத்த Geetha அவர்கள் இலங்கை நாட்டின் குடியுரிமை பெற்றவராகையால் இந்தியாவில் தொடர்ந்து வாழ சட்டம் இடம் தராது என்ற அடிப்படையில் Geetha அவர்களை சட்ட ரீதியாக மனம் புரிந்து கொள்வதே சட்ட பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக அமையும் என அதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்த முயன்றார் படிக்காத மேதையான எம் ஆர் ராதா அவர்கள். அதுவும் எப்படியெனில், ஏற்கனவே மனம் புரிந்த மனைவியர்கள் மற்றும் துணைவியர்கள் இருந்த நிலையில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட Geetha அவர்களை திருமணம் புரிந்து கொள்ள இந்திய திருமண சட்டம் அனுமதி அளிக்காது என்ற அடிப்படையிலும் விவாகரத்து பெற்ற ஒருவர்தான் மறுமணம் புரிந்து கொள்ள தடையேதும் இல்லை என்ற ஒரே வழிதான் இருந்த நிலையில் யாருக்கும் எவ்வித பிரச்சனையுமின்றி அதனை சுமூகமாக கையாண்ட எம் ஆர் ராதா அவர்கள் தனது பாசத்திற்குரிய மனைவியர் மற்றும் துணைவியர்களின் ஒப்புதலுடன் இதன் பின்னர் சட்ட ரீதியாக Geetha அவர்களை பதிவு திருமணம் செய்து கொண்டார் எனவும் அப்போது கலை உலகில் மட்டுமின்றி பத்திரிகைகளிலும் பரபரப்பாக பேசப்பட்டது. இவ்வாறு தமிழகத்தின் மருமகளாக மாறிப்போன Geetha மற்றும் எம் ஆர் ராதா தம்பதியர்களின் அன்பின் அடையாளமாக ராதிகா என்ற மூத்த மகளும் ராஜு, மோகன் என்ற இரு மகன்களும் இளைய மகளாக நிரோஷாவும் பிறந்தனர்.
கால ஓட்டத்தால் Geetha அவர்கள் மனைவி ஆயினும் தன்னுடைய மனைவியர்கள் மற்றும் துணைவியர்கள் மட்டுமின்றி தன்னுடைய அனைத்து பிள்ளைகளையும் எவ்வித ஏற்ற தாழ்வுமின்றி பாரபட்சமின்றி ஒரே நிலைப்பாட்டில் எம்ஆர் ராதா அவர்கள் பேரன்புடன் இறுதி வரை கவனித்துக் கொண்டது எவராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத பிரமிப்பை தரும் நிகழ்வாகும். இதன் அடிப்படையில் எம் ஆர் ராதாவின் மூத்த மனைவியான சரஸ்வதி அம்மாளுக்கு பிறந்த M R R Vasu, Dhanalakshmi அம்மாளுக்கு பிறந்த ராதா ரவி மற்றும் மூன்று மகள்கள், துணைவியர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் என அனைவரும் Geetha அவர்களுக்கு மகன்கள், மகள்கள் உறவு மட்டுமின்றி ராதிகா மற்றும் அவருடன் உடன் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரி உறவுகள் ஆவர். இவ்வாறு எம்ஆர் ராதா அவர்களின் குடும்பங்களானது எவ்வித குறைவுமின்றி மகிழ்ச்சிகரமாக சென்று கொண்டிருந்த வேளையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் சுடப்பட்ட வழக்கில் எம்ஆர் ராதா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த சூழ்நிலையில் குடும்ப தலைவனின்றி பிள்ளைகளை வைத்துக்கொண்டு சில துயர்களை சந்தித்த Geetha அவர்கள் தன்னுடைய வாரிசுகளை நன்றாக படிக்க வைத்தது வெகு சிறப்பாகும். இதனைத் தொடர்ந்து நான்கு வருடங்கள் கழித்து எம்ஆர் ராதா விடுதலையான நிலையில் இதன் பின்னர் தன்னுடைய அண்ணன் மார்க் மற்றும் உறவுகள் லண்டனில் வசித்து வந்த நிலையில் அவர்களுடைய பேரன்பு மற்றும் அரவணைப்பின் காரணமாக மேற்படிப்புக்காக பிள்ளைகளை லண்டனுக்கு அனுப்பி சிறப்புடன் படிக்க வைத்தார் Geetha அவர்கள். இதையடுத்து படிப்பை முடித்து மூத்த மகள் ராதிகா சென்னை வந்த பின்பு தமிழ் திரையுலகம் அவரை தன்பால் வரவேற்றது எனலாம். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் ஸ்ரீ அம்மன் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் பாரதி ராஜாவின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படம் வாயிலாக பாஞ்சாலி என்ற வெள்ளந்தியான கிராமத்து பெண் கதாபாத்திரத்தை ஏற்று அறிமுக நாயகன் சுதாகருடன் இணைந்து தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் ராதிகா அவர்கள். இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு தந்தை எம்ஆர் ராதா அவர்கள் உடல்நலக் குறைவால் காலமாகிவிட வீட்டை முன்னேற்றும் பொறுப்பு ராதிகாவை வந்தடைய இதனைத் தொடர்ந்து தெலுகு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து கலை உலகின் நட்சத்திரமாக நிலை பெற்றுதான் போனார். இது மட்டுமின்றி தயாரிப்பு நிறுவனங்களை ஆரம்பித்து எண்ணற்ற தொலைக்காட்சி தொடர்களையும் தயாரித்து நடித்தும் வருகிறார். இவர் நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான ஆர் சரத்குமாரை மணம் புரிந்துள்ளார். Geetha அவர்களின் மகன்களான ராஜு மற்றும் மோகன் ஆகியோர் தொழில் அதிபர்களாக உள்ளனர். இளைய மகள் நிரோஷாவானவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் மணிரத்னம் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் பிரபு கார்த்திக் நடிப்பில் வெளியான அக்னி நட்சத்திரம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார். இவர் செந்தூர பூவே திரைப்படத்தில் ஹீரோயினாக நடித்த போது இவருக்கு இணையாக நடித்த ராம்கியை பின்னர் நாட்களில் காதல் மணம் புரிந்து கொண்டார்.
நிரோஷா அவர்களும் தனது மூத்த சகோதரி ராதிகாவை போன்று தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் மட்டுமின்றி தமிழ் மற்றும் தெலுங்கு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து தனது பங்களிப்பை சிறப்புடன் தந்தவராவார். ஆரம்ப காலங்களில் தான் கால் பதிக்க நினைத்த தமிழ் திரை உலகில் தன்னுடைய மகள்களான ராதிகாவும் நிரோஷாவும் தடம் பதித்து முன்னணி பெற்ற நிலையில் மனதளவில் அகமகிழ்ந்து போனவரான தாயார் Geetha அவர்கள் மூத்த மகள் ராதிகா அவர்கள் திரை உலகில் அறிமுகமாகி தொடர் சினிமா வாய்ப்புகளை பெற்று வந்த வேளையில் மகளின் கால்ஷீட் உள்ளிட்ட பொறுப்புகளை கவனித்தும் வந்தார். தெரிந்தவர்களுக்கு உதவுகிறேன் என வெற்றி பெறாத கதையம்சம் கொண்ட திரைப்படங்களை தயாரித்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ராதிகாவின் கால்ஷீட்டை தாயார் Geetha தர, இதன் பின்னர் திரையுலக அனுபவ முதிர்ச்சியின் காரணமாக அதிலிருந்து விலகி மகளிடமே அப்பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு குடும்ப பொறுப்புகளில் சிறந்த நிர்வாகியாக விளங்கி வந்தார் Geetha அவர்கள். இத்தகவல்கள் அனைத்தும் Geetha அவர்கள் பிரபல வாராந்திர பத்திரிகை ஒன்றிற்கு அளித்த பேட்டியின் அடிப்படையில் பகிரப்பட்டதாகும். சென்னை மயிலாப்பூர் பகுதியில் Geetha அவர்களின் குடும்பம், திரை நாயகி ஸ்ரீபிரியா அவர்களின் குடும்பமும் வசித்த போது மிகுந்த நட்பு பாராட்டி வந்த நிலையில் தனது சொந்த நாடான இலங்கைக்கு Geetha அவர்கள் சென்று வரும் போதெல்லாம் தனது மகள்களைப் போல பாவித்து ஸ்ரீபிரியாவிற்கும் அவரது சகோதரிக்கும் உடைகள் எடுத்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்ததாகவும், ராதிகாவை தனது தங்கை என்று கூறிக்கொள்ளும் அளவுக்கு பாசம் உயர ஆரம்பித்தது என்றும் பழைய பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்திருந்த ஸ்ரீபிரியா அவர்கள் தன்னுடைய காதல் திருமணம் இனிதே நடைபெற Geetha அவர்கள் பெரும் பக்கபலமாக இருந்ததாகவும், திருமணமான ஆரம்ப காலங்களில் குழந்தையின்றி வருந்திய போது தன்னுடைய மகன் மோகனுக்கு பிறந்த பச்சிளங்குழந்தையை தன்னுடைய கரங்களில் கொடுத்து, இதே போல ஒரு அழகிய குழந்தை அடுத்த வருடம் உன் கைகளில் இருக்கும் என கூறி தாய்மையின் வலியை போக்கி ஆனந்தத்தை Geetha அவர்கள் வாரி வழங்கினார் என்றும், அவர் கூறியதைப் போலவே அடுத்த வருடமே தனது மகள் ஸ்னேகா பிறந்து தன்னை மகிழ்ச்சியடைய வைத்தார் என்றும் ஸ்ரீபிரியா அவர்கள் Geetha அவர்களை பற்றி பேட்டி ஒன்றில் புகழாரம் சூட்டியுள்ளார். எவ்வாறு எம் ஆர் ராதாவின் காதல் மனைவியாக, தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த தாயாராக, பேர பிள்ளைகளுக்கு பாசமிகு பாட்டியாக விளங்கி வந்த Geetha அவர்கள் வயது முதுமை மற்றும் உடல்நலக் குறைவினால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியன்று தனது எண்பத்து ஆறாம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவரை போன்ற கலை வாரிசுகளின் தாயார்களான நடிப்புச் சுடர் ஏவிஎம் ராஜனின் காதல் துணைவியாரும், பிரபல கலை நாயகி ராணி தேனி திரைப்புகழ் மகாலட்சுமியின் பாச தாயாரும், நாயகி வில்லி மற்றும் குணச்சித்திர கலைஞரும், இறுதி காலங்களில் கிறிஸ்தவ மத போதகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு மறைந்து போன புஷ்பலதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நாடக மற்றும் திரைக்கலைஞரும் பிரபல பின்னணி பாடகி டி கே கலாவின் பாச தாயாரும் மூன்று வயதில் ஆரம்பித்த துயர்மிகு போராட்டத்தை இறுதி வரை எதிர்கொண்டவரும் பாடகி, வில்லி, நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கலைஞருமான மறைந்த சண்முக சுந்தரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பாச தாயாரும் வில்லி மற்றும் குணச்சித்திர கலை நாயகியும் மைசூர் சமஸ்தானத்தின் பாரம்பரிய மருத்துவரின் மருமகளும் வழக்கறிஞரின் மனைவியும் குடும்பச் சூழலால் திரைத்துறையில் கால் பதித்தவருமான மறைந்த வேதவதி எனும் சந்தியா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற பன்முக கலை நாயகியர்களின் நினைவலைகள் பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு நினைவலைகள் வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.